திமுக வேட்பாளர் பட்டியலானது இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்பட இருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு வந்திருக்கிறார். அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கலைஞர் மற்றும் அண்ணா உருவப்படங்களுக்கு மலர் தூவி அவர் மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். உடன் திமுக முக்கிய மூத்த நிர்வாகிகள் உடன் இருக்கிறார்கள். தேர்தல் அறிக்கை என்பது திமுகவினுடைய இந்த தேர்தல் அறிக்கை என்பது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் அறிக்கை இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்பட இருக்கிறது. அதோடு வேட்பாளர் பட்டியலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த மக்களவை தேர்தலில் திமுகவை பொறுத்தவரை இருபத்தி ஓரு தொகுதிகளில் களம் காண இருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் யார் யார் என்கின்ற அந்த வேட்பாளர் பட்டியல் என்பது இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்பட இருக்கிறது. அந்த காட்சிகளை திரையில் நேரலையில் பார்த்து வருகிறோம். அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வரக்கூடிய அந்த நிகழ்வினுடைய நேரலையைத்தான் தற்போது நாம் திரையில் பார்த்து வருகிறோம். விழா அரங்கிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட மூத்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். தமிழகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு தருணம். திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் இடம்பெறப் போகிறது, மேலும் திமுக களம் காண இருக்கக்கூடிய இருபத்தி ஓரு தொகுதிகளுக்குமான அந்த வேட்பாளர்கள் யார் என்ற கேள்விகளுக்கு இன்னும் சில நிமிடங்களில் விடை தெரிய இருக்கிறது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் அங்கு செய்யப்பட்டு முதலமைச்சரும் அரங்கில் வந்து அமர்ந்து விட்டார். முன்பாக அவர் அங்கு வைக்கப்பட்டிருந்த கலைஞர் மற்றும் அண்ணாவினுடைய உருவப்படங்களுக்கு மரியாதை செலுத்தினார். அந்த காட்சிகளையும் திரையில் பார்த்தோம். இன்னும் சில நிமிடங்களில் திமுகவினுடைய வேட்பாளர் பட்டியல் மற்றும் அந்த தேர்தல் அறிக்கை என்பது வெளியிடப்பட இருக்கிறது.
தேசிய குழு கூட்டணியோடு பேச்சுவார்த்தை நடத்துகின்ற குழு ஆகியவற்றில் அங்கம் பெற்றிருக்கிற உறுப்பினர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, மாவட்ட கழகத்துடைய செயலாளர்களே, ஊடக பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவரையும் தலைமை கழகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று இப்பொழுது தேர்தல் அறிக்கை குழு தலைவர் கவிஞர் கனிமொழி அவர்கள் உங்களிடையே உரையாற்றி தேர்தல் அறிக்கையை தலைவரிடம் வழங்குவார்கள்.
தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர் பட்டியல் வெளியிடக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தேர்தல் அறிக்கையை வெளியிட இருக்கக்கூடிய கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே, கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்களே, கழகத்தால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை குழுவின் உறுப்பினர்களே, அதே போல மற்ற கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக நியமிக்கப்பட்டு இருக்கக்கூடிய குழுவின் உறுப்பினர்களே, அதே போல ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்திருக்கக்கூடிய உறுப்பினர்களே, மாவட்ட கழகத்தின் செயலாளர்களே, அமைச்சர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலே தேர்தல் அறிக்கை என்பது மிக முக்கியமான தேர்தலின் ஒரு மிக முக்கிய அங்கமாக பகுதியாக எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் தொட்டு ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று மக்களை சந்தித்து அந்த தேர்தல் அறிக்கை என்பது மக்களுடைய ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்க வேண்டும் என்று அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்று அண்ணன் தளபதி அவர்கள் நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த தேர்தல் அறிக்கையை, இவ்வளவு பாரம்பரியம் இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கத்தின் தேர்தல் அறிக்கையை உருவாக்கக்கூடிய பொறுப்பை அந்த குழுவின் தலைமையை என்னிடம் ஒப்படைத்ததற்கு அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், இந்த குழுவிலே தொடர்ந்து இந்த அறிக்கை சிறப்பாக வர வேண்டும் என்று தன் கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழுவின் உறுப்பினர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர்களுக்கும், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களுக்கும், இந்த அறிக்கை எப்படி வருகிறது என்று தொடர்ந்து எங்களை கண்காணித்து வழிகாட்டி இந்த தேர்தல் அறிக்கை இன்று வெளிவருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தொடர்ந்து பெருமையாக சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி, அந்த திராவிட மாடல் ஆட்சியின் நாயகனாக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய பெரியவர்கள் பெரிய பெரிய விஷயங்களை, செயற்கரிய செயல்களை செய்வார்கள் என்று நாம் எப்பொழுதுமே சொல்லுவோம். இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பொழுதுதான் நம்முடைய ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி இந்த குறுகிய காலத்திற்குள் எத்தனை சாதனைகளை செய்திருக்கிறது என்ற அந்த பட்டியலை பார்க்கும் பொழுது பிரமிப்பாக இருந்தது. அந்த தேர்தல் அறிக்கை நம்முடைய சாதனைகளை எல்லாம் போட்டோம் என்றால் அதுக்கே சரியா போயிடுங்கிறதுக்காக பல சாதனைகளை குறைக்க வேண்டிய இருந்த அவசியத்தையும் நாங்கள் பார்த்தோம். ஒவ்வொருவரையும் தொடக்கூடிய ஒரு ஆட்சியாக, ஒவ்வொருவரும் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய, உயர்த்தக்கூடிய ஒரு ஆட்சியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய நல்ல ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியிலே இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கு அடுத்து இந்த நல்லாட்சியை, இந்த திராவிட இயக்கத்தின் ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை இந்தியா முழுவதும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு போவதற்கு வரக்கூடிய தேர்தல் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த நாட்டிலே உருவாக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நாடு காத்திருக்கிறது. அண்ணன் தளபதி அவர்களுக்கு எங்களுடைய குழுவின் சார்பில் உங்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது மட்டுமில்லை, இந்த நாடும் நமதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
குழுவின் தலைவர் கவிஞர் கனிமொழி அவர்கள் தலைவரிடத்திலே தருவார், அறிக்கை தருவார்.
திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை தேர்தல் அறிக்கை குழு தலைவர் கனிமொழி முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் வழங்கினார். அந்த காட்சியை திரையில் பார்க்கிறோம். பல்வேறு துறைகளையும் சேர்ந்தவர்களை கலந்து ஆலோசித்து இந்த தேர்தல் அறிக்கை என்பது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தலைமையிலான குழு தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கக்கூடிய நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் கனிமொழி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதனை பெற்றுக்கொண்டார். அந்த காட்சிகளை திரையில் நேரலையில் பார்க்கிறோம். என்னென்ன அம்சங்கள் அதில் இடம்பெற்றிருக்கப் போகிறது என்கின்ற பலத்த எதிர்பார்ப்பு என்பது ஒருபுறம் ஏற்பட்டிருக்கிறது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தலைமையிலான குழுவானது தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சரிடம் அது வழங்கப்பட்டது. அந்த காட்சியை பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.